Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சிம்பிளான ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எதுவுமே போட போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் அடுப்பில் வாணலை வச்சுட்டேன். வாணல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றியாச்சுங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நம்ம நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய சைஸு வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு நார்மல் சைஸு தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் ஊற வச்ச பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி கூட ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை பாருங்கள், நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ 1/2 லிட்ரு தயிருங்க நான் மிக்சியில் அடித்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை தயிரோட கலந்துக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே ஊற்றி நல்லா கரண்டி வச்சு கலந்துட்டேன். இப்போ நம்ம வதங்குச்சு இல்லைங்களா, எல்லா பொருளும் போட்டு இப்போ அந்த பொருளில் வதக்கந்தில் ஊற்றிக்கலாங்க. நம்ம ஊற்றி எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. நான் மூடி போட்டு மூடிட்டேன். இப்போ லைட்டாக கொதி வரணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப மோர் குழம்பு வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக தான் கொதிக்கணும். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவியாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு சிம்பிளாக எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நம்மளோட மோர் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் உள்ள சிம்பிளான காய்கறி இல்லாத சிம்பிளான ஒரு மோர் குழம்புங்க. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.